கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். 2 ராஜாக்கள் 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். பின்பு ஒரு நாள் எலிசா சூனேமுக்கு போயிருக்கும்போது அங்கிருந்த கனம்பொருந்திய ஒரு ஸ்திரீ அவனை போஜனம் பண்ண வருந்தி கேட்டுக்கொண்டாள். சூனேமியாளின் வாழ்க்கை கனம்பொருந்திய பெண், ஆவிக்குரிய பெண், அறிவுள்ள பெண், அர்ப்பணமுள்ள பெண், அழகுள்ள பெண், ஆற்றலுள்ள பெண். இதற்கான விளக்கங்களை நம் சகோதரி ஜெயராணி ஆண்ட்ரூஸ் அவர்கள் இந்த காணொலியில் பேசியிருக்கிறார்கள். பாருங்கள், கேளுங்கள். நாமும் கனம்பொருந்திய பெண்ணாக மாறுவோம். God bless you.
அன்பு சகோதரிகளே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். சுகமா இருக்கிறீர்களா? நலமா இருக்கிறீர்களா? உங்கள் வாழ்வில் ஆண்டவர் பெரிய காரியங்களை வைத்திருக்கிறார். ஆகவே எதை குறித்தும் கவலைப்படாதிருங்கள். வாழ்க்கையில் பிரச்சனைகளை சந்திக்காத பெண்கள் யார் சொல்லுங்கள்? எல்லாருடைய வாழ்க்கையிலும் பிரச்சனை தான். ஒருவேளை உங்களுக்கு பிரசங்கிக்கிறேனே, நானும் பல பிரச்சனைகளை சந்தித்து அவைகளையெல்லாம் ஆண்டவருடைய பலத்தோடும் ஆண்டவருடைய வார்த்தையோடும் ஜெயித்து உங்களுக்கு முன்னதாக இன்றைக்கு நான் நிற்கின்றேன். இன்றைக்கும் ஒரு பாடத்தை கற்றுக்கொள்ளப் போகிறோம். ஒரு அருமையான பெண்ணை குறித்து வேதம் அழகாய் எழுதி வைத்திருக்கிறது. நான் மிகவும் ரசிக்கிற ஒரு பெண். அவளுக்கு பெயர் சூனேமியாள். இவளை குறித்து எத்தனையோ பிரசங்கங்களை நான் செய்திருக்கிறேன். இன்னும் எனக்கு சலிக்கவில்லை. ஏனெனில் அவள் வாழ்க்கை நமக்கு பல பாடங்களை கற்றுக் கொடுக்கிறது. இந்த பெண்ணை குறித்து 2 ராஜாக்களின் புத்தகத்திலே நாம் வாசிக்கின்றோம். இன்றைக்கு சுருக்கமாக இந்த பெண்ணை குறித்து ஒரு 5 காரியங்களை படிக்க போகிறோம். பிரச்சனையோடு இருக்கிறீர்களா? வாழ்க்கையில் போராட்டத்தை சந்திக்கிறீர்களா? கவலைப்படாதீர்கள். உங்களை போன்ற பெண் தான் இவளும். இவள் எப்படி ஜெயித்தாள் கற்றுக்கொள்ளப் போகிறீர்கள், வெற்றி கொள்ளப் போகிறீர்கள். சரி, 2 ராஜாக்களின் புத்தகம் 4ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். பின்பு ஒரு நாள் எலிசா சூனேமுக்கு போயிருக்கும் பொழுது அங்கே இருந்த கனம் பொருந்திய ஒரு ஸ்திரீ அவனை போஜனம் பண்ண வருந்தி கேட்டுக்கொண்டாள். அப்படியே அவன் பயணப்பட்டு வருகிற போதெல்லாம் போஜனம் பண்ணும்படி அங்கே வந்து தங்குவான். இது என்ன சொல்லுகிறது அந்த பெண்ணை குறித்து? அவள் அந்த சூனேம் என்ற ஊரில் இருந்த கனம் பொருந்திய ஒரு பெண்ணாள். அதாவது இன்ஃப்ளூயன்ஷியல் பர்சன் என்று சொன்னால் மிகையாகாது, அப்படித்தானே? ஒருவேளை நல்ல வேலை செய்தாளா, வியாபாரம் செய்தாளா, வசதியோடு இருந்தாளா என்ன என்று நமக்கு தெரியவில்லை. ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது கனம் பொருந்திய ஒரு பெண். நீங்கள் கூட கனம் பொருந்திய பெண் தானே? நன்றாய் படித்திருக்கிறீர்கள், நல்ல சம்பளம் வாங்குகிறீர்கள், நல்ல குடும்பத்தை கொடுத்திருக்கிறார், நல்ல வசதியோடு இருக்கிறீர்கள், ஞானத்தோடு இருக்கிறீர்கள், ஹை பொசிஷனில் இருக்கிறீர்கள். உங்களுக்கு என்ன குறை சொல்லுங்கள்? நீங்கள் ஏன் குறைவுபட்டுக் கொள்கிறீர்கள்? எதுவுமே இல்லாதது போல ஏதோ ஒரு பிரச்சனை நிமித்தம் உங்களுக்கு ஆண்டவர் வைத்திருக்கிற கனத்தை எல்லாம் மறந்து போகிறீர்களே. இந்த பெண் கனம் பொருந்திய பெண். அவள் என்ன செய்தாளாம்? தீர்க்கதரிசியாகிய எலிசா அந்த ஊருக்கு வந்தபோது தன் வீட்டிற்கு வர வேண்டும் என்று வருந்தி போஜனம் பண்ண அழைத்தாளாம். அவளுக்கு நிச்சயமாகவே வசதி இருந்திருக்கும். ஆகவேதான் தீர்க்கனை தன் வீட்டிற்கு அழைக்கிறாள். வசதி இருக்கிற பலர் இப்படியெல்லாம் ஊழியர்களை அழைப்பது இல்லை. அவர்கள் வசதி அவர்களுக்கென்றே பயன்படுகிறது. ஆனால் இவள் ஒரு ஆவிக்குரிய பெண்ணாய் இருந்தபடினால் அவள் தன் உலக காரியங்கள் வேலைகளுக்கு மத்தியிலே ஒரு ஆவிக்குரிய காரியத்தில் கவனம் செலுத்த ஆரம்பித்தாள். என்ன கவனம் செலுத்த ஆரம்பித்தாள்? தீர்க்கனை தன் வீட்டிற்கு அழைத்தாள். எனக்கு நிறைய வசதி இருக்கிறது, இந்த வசதியை இந்த தீர்க்கனுக்கும் நான் செய்து கொடுக்க விரும்புகிறேன், என் வீட்டிற்கு அழைக்க விரும்புகிறேன், போஜனம் கொடுக்க விரும்புகிறேன், சில பரிசுகளை கொடுக்க விரும்புகிறேன், அவரை உபசரிக்க விரும்புகிறேன். அவர் ஒரு தேவ மனுஷன், அவரிடத்தில் தேவனுடைய வார்த்தை இருக்கிறது, ஆகவே I want to honour him என்று சொல்லி அவள் ஒரு ஆவிக்குரிய சிந்தையோடு இருந்தாள். நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? உலக வேலை, உலக பிரச்சனை, பிள்ளைகள், புருஷன், மற்ற எல்லா காரியங்களையும் தான் உங்கள் கவனம் போகிறதே ஒழிய, ஒரு ஆவிக்குரிய பெண்ணாக உங்களுக்கு இருக்கிற அந்த இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி ஆவிக்குரிய காரியத்தின் மேல் கவனம் செலுத்துகிறீர்களா? இல்லை என்றால் இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுங்கள், சூனேமியாளை போல. சரி, ரெண்டாவதாக இந்த பெண் ஒரு அறிவுள்ள பெண். எப்படி என்று கேட்கிறீர்களா? அவரை அழைக்க வேண்டும் என்று தீர்மானித்தாள் அல்லவா? அவளாகவே போய் தீர்க்கனை அழைத்து வந்து வீட்டில் எல்லாவற்றையும் செய்யவில்லை. அவளுக்கு ஒரு கணவன் இருந்தார். ஆகவே அந்த கணவனிடத்தில் போய் அனுமதி கேட்கிறாள். இன்றைக்கு பலருக்கு ஈக்குவாலிட்டி என்பது சகஜமான ஒரு வார்த்தையா இருக்கிறது. நான் சம்பாதிக்கிறேன், அவரும் சம்பாதிக்கிறார், எனக்கு நல்ல வேலை இருக்கிறது, அவருக்கும் நல்ல வேலை இருக்கிறது, அவரிடத்தில் கேட்டு எல்லாவற்றையும் நான் செய்வதற்கு நான் அவருக்கு அடிமை இல்லை என்று சொல்லுகிற பெண்கள் எவ்வளோ பேர் இருக்கிறார்கள். வேதம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? மனைவிகள் புருஷனுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று. அதாவது நீ அடிமையை போல வாழ வேண்டும் என்று வேதம் சொல்லவில்லை. நீ செய்கிற எல்லாவற்றிலும் அன்போடு கூட, ஒரு ஐக்கியத்தோடு கூட, அவருடைய அனுமதியோடு கூட நீர் செய்யும் பொழுது குடும்ப உறவுகள் எல்லாம் சுமூகமாயிருக்கும். அதைத்தான் வேதம் வலியுறுத்துகிறது. நீங்கள் அடிமைகளைப் போல வாழ வேண்டும் என்று வேதம் சொல்லவில்லை. ஆனால் வருந்தத்தக்க விஷயம், பல கணவன்மார் மனைவியை அடிமைகளைப் போலத்தான் நடத்துகிறார்கள். வீட்டிலே வேலை செய்கிற பணிப்பெண்ணை நடத்துவது போலத்தான் மனைவியை நடத்துகிறார்கள். அப்படி ஒருவேளை உங்கள் கணவர் இருப்பார் என்றால் ஜெபம் பண்ணுங்கள், பொறுமையா இருங்கள், இன்னும் கீழ்ப்படியுங்கள். அப்பொழுது ஆண்டவரை பார்த்து அந்த மனிதரை மாற்றுவார். சரி, இந்த பெண் அறிவுள்ள பெண்ணா இருந்தபடினால் இந்த காரியத்தை தன் கணவரிடத்தில் போய் சொல்லுகிறாள். சொல்லுகிற விதம் இருக்கிறதே, அது ரொம்ப வித்தியாசமாய் அதில் இருக்கிறது. பல பெண்கள் ஏன் சிக்கல்களுக்கு உள்ளாகிறார்கள் தெரியுமா? சொல்லுவதற்கு சரியான வார்த்தைகளை பயன்படுத்தாதபடினால் கணவனிடத்தில் அவர்களுக்கு மனஸ்தாபம் வருகிறது, பிரச்சனை வருகிறது. இவள் சொன்ன வார்த்தையை பாருங்கள், வசனம் 9. அவள் தன் புருஷனை நோக்கி, இதோ நம்மிடத்தில் எப்போதும் வந்து போகிற தேவனுடைய மனுஷனாகி இவர் பரிசுத்தவான் என்று காண்கின்றேன். அவருடைய வார்த்தையை பாருங்கள், இவர் பரிசுத்தவான்.
ஒரு தேவ மனுஷனை சரியாய் பிரசன்ட் பண்ண தெரிந்தவள், சரியாய் கணவருக்கு அறிமுகப்படுத்த தெரிந்தவள். இந்த அறிவு, இந்த ஞானம் தான் உங்களுக்கு வேண்டும். உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் பணம் இல்லாததோ அல்லது கணவன் கோபப்படுவதோ அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு போதுமான அளவு ஞானம் இருந்திருந்தால் உங்கள் குடும்பத்தில் எவ்வளவோ சண்டைகளை நீங்கள் தவிர்த்திருக்கலாம். இன்னைக்கு ஒரு தீர்மானம் பண்ணுங்கள். ஆண்டவரிடத்தில் வாருங்கள். ஆண்டவரே, என் கணவரிடத்தில் எப்படி பேச வேண்டும், இந்த ஞானத்தை எனக்கு தாங்க ஆண்டவரே. நான் பேச வேண்டிய வார்த்தைகளை எனக்கு சொல்லித்தாங்க ஆண்டவரே. பேசுவதற்கு முன்பதாகவே என் உள்ளத்திற்குள்ளிருந்து நீங்க எனக்கு பேசுங்க ஆண்டவரே என்று கேட்பீர்கள் என்றால் உள்ளத்திற்குள் இருக்கிற ஆண்டவர் உங்களை அழகாய் நடத்துவார், அறிவுள்ள பெண்ணாக உங்களை மாற்றுவார். மூன்றாவதாக, இந்த பெண் ஒரு அர்ப்பணமுள்ள பெண். என்ன அர்ப்பணம்? தன் வீட்டின் மேலே ஒரு அறையை கட்டுகிறாள். அதிலே அந்த ஊழியனுக்கு வேண்டிய சகல வசதிகளையும் செய்து கொடுக்கிறாள். இதற்கு ஒரு அர்ப்பணம் தேவைதானே? என் பணத்தை எடுத்து யாரோ ஒரு ஊழியனுக்கு நான் ஏன் கொடுக்க வேண்டும்? எனக்கு ஆண்டவர் கொடுத்த ஆஸ்தியை எடுத்து இவருக்கு ஏன் கொடுக்க வேண்டும்? அப்படியெல்லாம் அவள் நினைக்கவே இல்லை. அவளுடைய இருதயம் எப்படியாவது தேவ மனுஷனுக்கு எதையோ ஒன்றை செய்ய வேண்டும் என்று அர்ப்பணத்தோடு அவருக்கு செய்கிறதை நாம் பார்க்கின்றோம். எனக்கு அன்பான சகோதரிகளே, உங்களுக்கு இந்த அர்ப்பணம் இருக்கிறதா? எவ்வளவு வைத்திருக்கிறீர்கள்? எவ்வளவு பொருட்களை சேர்த்து வைத்திருக்கிறீர்கள்? நகையை சேர்த்து வைத்திருக்கிறீர்கள், பணத்தை சேர்த்து வைத்திருக்கிறீர்கள். சிலவற்றை நீங்கள் அணிவதே இல்லை, போடுவதே இல்லை, ஆனால் அது எனக்கு வேண்டும் என்று சேர்த்து வைத்திருக்கிறீர்கள். ஏன் நீங்கள் அதை எடுத்து தேவனுக்காகவும் தேவ ராஜ்யத்திற்காகவும் கொடுக்கக்கூடாது? கஷ்டப்படுகிற ஊழியர்களுக்கு ஏன் கொடுக்கக்கூடாது? தேவ ராஜ்யம் கட்டப்பட வேண்டும் என்று ஏன் கொடுக்கக்கூடாது? 10 வருஷமாய் போடாத சில நகைகள் எல்லாம் இன்னும் உங்களுக்கு இருக்கிறது. ஆனால் எத்தனையோ இடங்களிலே சபைகள் கூரைகளில் நடக்கிறது. இன்றைக்கு நீங்கள் ஒரு தீர்மானத்திற்குள் வர வேண்டும். ஆண்டவரே, எனக்கு கொடுத்திருக்கிற ஆஸ்தி, எனக்கு கொடுத்திருக்கிற நேரம், எனக்கு கொடுத்திருக்கிற செல்வம், அறிவு, இது எல்லாமே உமக்கு பயன்பட எனக்கு வழிகளை திறக்க வேண்டும் என்று கேட்டால் ஆண்டவர் அருமையாய் திறப்பார். திறக்கும் பொழுது கொடுப்பதற்கும் உங்களுக்கு ஒரு அர்ப்பணமுள்ள மனம் வேண்டும். சூனேமியாள் அர்ப்பணமுள்ள ஒரு பெண். ஆச்சரியமா இருக்கிறது அவளுடைய அர்ப்பணம். தேவ மனுஷன் வரும்பொழுதெல்லாம் அந்த அறையை சுத்தம் செய்து அவருக்கு ஆகாரம் கொடுத்து அவருடைய வேலைக்காரனுக்கு தேவையான சகல சலக்கரணைகளையும் செய்து விசாரிக்கிற ஒரு அர்ப்பணமுள்ள பெண். நீங்களும் கூட இந்த சூனேமியாளை போலத்தான் மாற வேண்டும். நான்காவதாக, இந்த பெண்ணை குறித்து நான் படிக்கும் பொழுது அவளுக்குள் இருந்த ஒரு அழகு, இன்னர் பியூட்டி என்று சொன்னால் மிகையாகாது. தீர்க்கன் வந்து தங்கி இருக்கிறார். அப்பொழுது தீர்க்கன் யோசிக்கிறார், இந்த பெண் இவ்வளவு நன்றாய் நம்மை கவனித்துக் கொள்கிறாளே, இவளுக்காக நம்ம ஏதாவது செய்ய வேண்டும். ஊழியர்கள் அல்லவா? ஊழியர்களே, நீங்களும் இந்த தீர்க்கனை போல இருக்க வேண்டும், நன்றியோடு இருக்க வேண்டும். உங்களை விசாரிக்கிறவர்கள், உங்களை நேசிக்கிறவர்கள், உங்களுக்கு கொடுக்கிறவர்கள், உங்களை பராமரிக்கிறவர்களுக்கு நீங்கள் நன்றி உள்ளவர்களாய் ஜெபம் செய்ய வேண்டும். அவர்களுக்கு வேண்டிய சில சரீர நன்மைகளையும் நீங்கள் செய்ய வேண்டும். இந்த தீர்க்கன் யோசிக்கிறார், இவளுக்கு நாம் என்ன உதவி செய்யலாம் என்று யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுது தன்னுடைய வேலைக்காரனை கூப்பிட்டு அந்த பெண்ணை அழைத்து வா என்று சொல்லுகிறார்.
இவள் வீடு தானே, நேராக உள்ளே வந்திருக்கலாம். அவள் அப்படி செய்யவில்லை. வசனம் சொல்கிறது, வெளியே நின்று கொண்டிருந்தாளாம். அந்த வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். வசனம் 15. அப்பொழுது அவன் அவளை கூப்பிடு என்றான். அவளை கூப்பிட்ட போது அவள் வந்து வாசற்படியிலே நின்றாள். என்ன ஒரு அழகு பாருங்கள். பெண்களே, உங்கள் வாழ்க்கையில் பல நேரங்களில் எல்லைகளை காக்காது போகிறதுனால்தான் பிரச்சனைகளை வருகிறது. You have to know your limits. இவ்வளவுதான் என் எல்லை, இதை தாண்டி நான் போகக்கூடாது. இவ்வளவுதான் எல்லை, இதை தாண்டி பேசக்கூடாது. என் அன்பு வாலிப பிள்ளைகளே, உங்களோடு கூட பேச விரும்புகிறேன். உங்கள் எல்லைகளை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இதுதான் என் எல்லை, இதை தாண்டி நான் எதிர்ப்பாளரோடு பேசக்கூடாது, பழகக்கூடாது என்று நீங்கள் எல்லை வைத்திருந்தால் சிக்கல்கள் வந்திருக்காது. எத்தனை வாலிப பெண் பிள்ளைகள் இன்றைக்கு சிக்கல்களுக்குள் சிக்கி தங்கள் ஜீவனையே இழக்கிறார்கள். நேசிக்கிறேன் என்று சொல்லி நேசித்து நேசித்து எத்தனை பெண் பிள்ளைகள் கொலை செய்யப்படுகிறார்கள். மகளே, இன்றைக்கு நான் உனக்கு சொல்லுகிறேன், உன் வாழ்க்கையில் எல்லாரோடு பேசுவதற்கும் எல்லாரோடு பழகுவதற்கும் ஒரு எல்லையை வைத்துக்கொள். அதிலும் முக்கியமாய் எதிர்ப்பாளரோடு கூட பேசும் பொழுது ஒரு எல்லை உனக்கு வேண்டும். அந்த அறைக்குள் இருக்கிறது யார்? தீர்க்கதரிசி, தீர்க்கதரிசியுடைய வேலைக்கார், ரெண்டு பேரும் ஆண்மக்கள். ஆகவே இந்த பெண் வாசற்படியிலே நிற்கிறாள். இது ஒரு அழகு. உன் வாழ்க்கையில் இன்றைக்கு இந்த அழகு வேண்டும். திருமணமான பெண்களே, உங்களுக்கும் சொல்லுகிறேன், எனக்கு திருமணமாகி விட்டது என்று சொல்லி நீங்கள் எல்லாரோடும் சகஜமாய் பழக முடியாது. இந்த பெண்ணிடத்திலிருந்து நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம் என்ன தெரியுமா? உங்கள் எல்லைகளை காத்துக்கொள்ளுங்கள். இந்த அழகுள்ள பெண்ணை போலவே நீங்களும் அழகுள்ளவர்களாய் மாற வேண்டும். அதுவே ஆண்டவருடைய சித்தம். கடைசியாக இந்த பெண்ணுக்குள் நான் பார்த்த விசேஷ ஒரு காரியம், அவள் ஆற்றல் மிக்க பெண். எப்படி தீர்க்கன் கேட்கிறான், உனக்கு என்ன வேண்டும் என்று. அவள் சொல்லுகிறாள், எல்லாம் எனக்கு இருக்கிறது என்று. கடைசியில் அவளுக்கு பிள்ளை இல்லை என்று அறிந்து தீர்க்கன் அவளுக்காக ஜெபித்து அவளை ஆசீர்வதிக்கும் பொழுது ஒரு அருமையான ஆண் குழந்தையை ஆண்டவர் கொடுக்கிறார். பிள்ளை வளர்கிறது. ஒரு நாள் அந்த பிள்ளைக்கு தலை நோவு வந்து பிள்ளை மரித்து விடுகிறது. இந்த சம்பவம் நம்மை அதிர வைக்கிறது. அப்படித்தானே? இவள் ஊழியரை நேசித்தவள், தேவனை நேசித்தவள், அர்ப்பணம் உள்ளவள், தன் எல்லைகளோடு கூட எல்லாரோடும் பழகினவள். இப்படிப்பட்ட ஒரு பெண்ணுக்கு ஏன் இப்படிப்பட்ட துன்பகரமான நிகழ்வுகள்? வாழ்க்கையில் துன்பங்கள் வரும்பொழுது சோர்ந்து போகாதிருங்கள். ஒரு தேவன் இருக்கிறார். அந்த துன்பத்தின் நடுவிலும் உங்களுக்காய் அவர் கிரியை செய்வார். இந்த பெண் என்ன செய்கிறாள்? பிள்ளையை கொண்டு மேல் வீட்டறையில் வைத்துவிட்டு நேரடியாக தீர்க்கனை சந்திக்க போகிறாள். அவள் உள்ளத்தில் எவ்வளவு ஒரு ஆற்றல் இருந்திருந்தால், பிள்ளை மரித்து போய்விட்டது, பிள்ளையை உள்ளே வைத்துவிட்டு தீர்க்கனை பார்க்க போகிறாள். ஏன்? இந்த தீர்க்கன் ஜெபித்துத்தானே மலடியா இருந்த எனக்கு ஆண்டவர் பிள்ளை கொடுத்தார். அதே தீர்க்கனிடத்தில் நான் போக போகிறேன், அந்த தீர்க்கன் ஜெபம் செய்யட்டும், என் பிள்ளை உயிரோடு வரட்டும் என்று தீர்க்கனை போய் சந்திக்கிற வரைக்கு தன் உள்ளத்தில் இருக்கிற இந்த வேதனையை, விசனத்தை எவரிடத்திலும் சொல்லவில்லை. இந்த தைரியம் எங்கிருந்து வந்தது தெரியுமா? பரிசுத்த ஆவியானவர் கொடுத்த ஆற்றல். ஸ்திரீகளே, பெண்களே, என் அன்பு வாலிப பிள்ளைகளே, உங்களுக்கு கூட இந்த ஆற்றல் வேண்டும். வாழ்க்கையில் புயல் வீசலாம், அலை மோதலாம், கஷ்டங்கள் வரலாம், பிரச்சனைகள் வரலாம், நீங்கள் நம்பினவர்கள் உங்களை கைவிடலாம். ஒருவேளை உன் கணவனே உன்னை கைவிட்டு உன்னை தனிமரமாய் நிற்க வைத்து விட்டு போயிருக்கலாம். கவலை கொள்ளாதே மகளே, ஒரு ஆண்டவர் கூட இருக்கிறார். நீ அவரை சார்ந்து கொள்ளும் பொழுது உனக்கு பலன் தருவார், உன் பிள்ளைகளை காத்து நடத்துவார், உன் எதிர்காலத்தை பொறுப்பெடுப்பார், உனக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை ஆண்டவர் தருவார், அருமையாய் நடத்துவார். கர்த்தரை மாத்திரம் சார்ந்து கொள். இந்த பெண் புயலுக்கு நடுவிலும் அலைகளுக்கு நடுவிலும் சற்றாயிலும் அசராதபடி தேவனை நோக்கி கடந்து சென்றாள். தேவனுடைய ஊழியனின் பாதத்தில் விழுந்தாள். எனக்கு நீர் நன்மை செய்யும் என்று ஜெபம் செய்தாள். ஊழியன் வந்து ஜெபிக்கும் பொழுது பிள்ளை உயிரோடு எழுந்தது. உங்கள் வாழ்க்கையில் எது மரித்து போய்விட்டது? சந்தோஷத்தை இழந்திருக்கிறீர்களா? சமாதானம் பறிபோய் இருக்கிறதா? குடும்பத்தில் மகிழ்ச்சியே இல்லையா? புருஷன் எப்பொழுதும் உபத்திரவப்படுத்துகிற புருஷனா இருக்கிறாரா? அடித்து உதைத்து துன்புறுத்துகிற கணவரா இருக்கிறாரா? உங்களுக்கு ஒரு நம்பிக்கையை சொல்லுகிறேன், ஒரு தேவன் இருக்கிறார், இஸ்ரவேலின் தேவன். அன்றைக்கு அந்த சூனேமியாளுக்கு நன்மை செய்த அதே ஆண்டவர் உங்களுக்கும் நிச்சயம் நன்மை செய்வார். உங்கள் வாழ்வின் இருளை எல்லாம் மாற்றுவார். இந்த சூனேமியாளைப் போல நீங்கள் இந்த பூமியில் வாழ பழகுங்கள், வாழ்க்கை வெற்றியாகும். உங்களுக்காய் ஜெபிக்கட்டுமா? அன்பின் ஆண்டவரே, பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த ஜீவ வார்த்தைகளுக்காக நன்றி. இன்றைக்கு என் வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு சகோதரிக்கும் ஒவ்வொரு மகளுக்குமாக நான் உமக்கு நன்றி செலுத்துகின்றேன். வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளோ போராட்டங்கள் ஆண்டவரே, கற்றுக்கொள்ள வேண்டிய எதையுமே தெரியாததினால் வாழ்க்கையில் திகைத்து நிற்கிறார்களே, இவர்களை நீர் கரம் பிடித்து நடத்த வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். அந்த சூனேமியாளை போல இவர்களை ஒரு ஆவிக்குரிய பெண்ணாக மாற்றுங்கப்பா, அறிவுள்ள பெண்ணாக மாற்றுங்க, அர்ப்பணமுள்ள பெண்ணாய் மாற்றுங்க, அழகுள்ள பெண்ணாய், ஒரு ஆவிக்குரிய பெண்ணாய் ஆண்டவரே, ஆற்றலுள்ள பெண்ணாய் மாற்ற வேண்டும் என்று சொல்லி நான் ஜெபம் பண்ணுகிறேன். ஆண்டவரே, வேதத்தில் இப்படிப்பட்ட பாத்திரங்களிடத்திலிருந்து நாங்கள் பாடங்களை கற்றுக்கொள்கிறோமே, இந்த பாடங்கள் உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அபியாசிக்கப்பட உதவி செய்யுங்க. என்ன பிரச்சனை வந்தாலும், என்ன போராட்டம் வந்தாலும், என் ஜனத்தின் நடுவே நான் சுகமாய் குடியிருக்கிறேன் என்று சொன்ன சூனேமியாளின் வார்த்தையை போல எல்லா பிரச்சனைகளுக்கு மத்தியிலும் சுகமாய் வாழ கற்றுக்கொள்ள உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே, அவர்களோடு நீங்க கூட இருங்கப்பா. பிரச்சனைகளை நடுவில் தூக்கி எடுங்க. கண்ணீரின் பாதையில கண்ணீரை தொடச்சு, கலங்காதே, நான் உனக்கு இருக்கிறேன் என்று உம்முடைய பிள்ளைகளை கரம் பிடித்து நடத்த வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். விசேஷமா என் அன்பு வாலிப பெண் பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன் அப்பா. வாழ்க்கையில் திசை தெரியாமல் எதையோ நன்மை என்று சொல்லி ஓடி தங்களை கெடுத்து தங்கள் உயிரை மாய்த்து கொள்ளுகிற பிள்ளைகள் எவ்வளவு பேர் ஆண்டவரே. இன்றைக்கு என் வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு பெண் மகளுக்கும் என் ஆண்டவர் அனுக்கிரகம் செய்யுங்கப்பா. ஞானத்தை கொடுங்க, விவேகத்தை கொடுங்க, வாழ்க்கையின் நோக்கத்தை அறிகிற அறிவை கொடுக்கும்படியா நான் ஜெபம் பண்ணுகிறேன். தனக்குள் இருக்கிற கிறிஸ்து தனக்கு மேலான திட்டங்களை வைத்திருக்கிறார் என்று அறிந்து அந்த கிறிஸ்துவை பற்றி கொள்ள உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்கப்பா. ஒரு போதும் உலகத்தின் பக்கம் சாய்ந்து விடாதபடி, உலகத்தின் மாயில் சிக்கி விடாதபடிக்கு இந்த பெண் பிள்ளைகளை வழிநடத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். இந்த சகோதரிகளை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். வயதான தாய்மாருக்காய் ஜெபிக்கிறேன். அவருடைய அந்திய காலத்தில் ஆண்டவர் கூட இருங்கப்பா. அவர்களை பலப்படுத்தி ஸ்திரப்படுத்தி இரவும் பகலும் ஜெபிக்கிற தாய்மாராய் அவர்களை மாற்ற வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே.